இதற்கு பெயர் வந்து வஜ்ர ஆசனம் என்று பெயர். உடம்பையே வந்து வஜ்ரமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஆசனத்துக்கு இருக்கிறது. ஆண்மை குறைவே என்ற பிரச்சனையே வராது. அப்படி சக்தி வாய்ந்த ஆசனம் தான் இது. இது எல்லோரும் வந்து பெட்டு மேலே கூட உட்காந்து செய்யலாம். தினமும் நம்ம வந்து 4 மணிக்கு உட்காந்து செய்யும் பொழுது அந்த சக்திகள், ஆண்மை சக்திகள் நமக்கு பெருகும். அப்போ பெருகும் பொழுது வந்து ஆண்மை சக்தி குறைபாடே நம்ம வயதில் ஏற்படாது. அதனால வந்து இந்த ஆசனத்தை எல்லோருமே வந்து பயிலுங்கள். நம்மளுக்கு ஆண்மை சக்தி குறைவு என்று நினைக்காதீர்கள், நிறைவாக இருக்கிறது என்று நினையுங்கள். எப்படி எச்சில் நம்மளுக்கு இந்த உமிழ்நீர் ஊறுதோ அது போல வந்து ஸ்டமன் நம்ம உடம்புல வந்து ஊறும். நம்ம இறக்கிறவரெல்லாம் அந்த ஸ்டமன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து யாரும் இதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த ஆசனத்தை செய்துங்க. தொடர்ந்து வந்து பேரிச்சம்பழத்தை அதிகமாக உட்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆண்மை சக்தி கிடைக்கும். வாழைப்பழத்தை அது அதிகமாக சாப்பிடுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.